வணக்கம். இந்த 10 ஆண்டு ஆட்சிங்கிறது ட்ரெய்லர் தான். சும்மா ட்ரெய்லர் காமிச்சேன். இனிமேதான் மெயின் பிக்சரே வர இருக்கு. நான் போக வேண்டிய தூரம் ரொம்ப அப்படின்ட்டு நம்முடைய ஒன்றிய தலைவர் முத்து உதித்திருக்காங்க. அடடடடடா, என்ன வடை, என்ன வடை! நம்ம எல்லாரும் ஆமை வடை சாப்பிட்ருப்போம், பருப்பு வடை சாப்பிட்ருப்போம், உளுந்த வடை சாப்பிட்ருப்போம், தயிர் வடை சாப்பிட்ருப்போம், கீரை வடை சாப்பிட்ருப்போம். ஆனால் modi வடைன்னு இப்போ ஒன்று 2014லேருந்து modi வித்துட்டு இருக்கார்ல, இந்த வடை ஊசி போன வடையா இருக்கு. வாங்கும் போதே ஊசி போன வடையா இருக்கு. அது நம்ம எல்லாருக்கும் இப்போ பளிச்சுன்னு தெரியுதா? அதனால பொதுமக்கள் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 10 வருஷத்துல நீங்க இந்திய மக்களுக்கு பண்ண நன்மையே போதும் யா சாமி, இனிமே நீங்க மெயின் பிக்சர்லாம் காமிக்க வேண்டாம், ட்ரெய்லர்லயே நாங்க எல்லாரும் செத்து சுண்ணாம்பாயிட்டோம், அடி வயிற்றுல ஈரத்துணியை போட்டு தான் படுத்துட்டு இருக்கோம், என்ன சம்பளம் வாங்குறோன்னே தெரியல, எல்லாம் ஒரே நிமிஷத்துல காணாம போயிடுது, என்ன நடந்துட்டு இருக்குன்னே ஒன்றும் புரியலை அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்துல நம்முடைய இந்திய மக்கள் இருக்காங்க. இந்த அழகுல இவர் சொல்றாரு, நான் இது வரைக்கும் ஓட்டுனது ட்ரெய்லர் தான், இனிமேதான் மெயின் பிக்சர் வரப்போகுதுன்னு. உங்க மெயின் பிக்சரை பார்க்கறதுக்கு இந்தியால எந்த சினிமா தியேட்டர்லயும் மக்கள் வரப்போறதில்ல, இந்திய மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க போறதில்லைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நிதர்சனத்தை புரிஞ்சுக்கோங்கய்யா. சும்மா அப்படியே மிதப்புல பால்கனியில உட்காந்துக்கிட்டு இல்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பண்றதுதான் பிரதமர் பதவியோட ஆட்சி அதிகாரம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு நம்ம கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் வர ஜால்ரா அடிக்கிறாங்க. நேற்று அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க பிரஸ் மீட்ல, முதல்வர் அவர்கள் 10 அங்கன்வாடி மையத்தை திறந்து வைப்பதற்காக வர வேண்டுமா பொள்ளாச்சிக்கு, அதுமாதிரி ரோடு போடுறதுக்காக வர வேண்டுமா பொள்ளாச்சிக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, உங்களோட தலைவர் அல்லது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் எப்ப பாரு இந்த ரயில்வே கார்டு மாதிரி பச்சை கொடியை காட்டுறதுக்கு ஒவ்வொரு அது என்னது வந்தே பாரத் ட்ரெயினா விடுறதுக்காக இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேஷனுக்கும் போறாருல, ஸ்டேஷன் மாஸ்டர் மாதிரி. அது மாதிரி அங்க அது வந்து யாருக்காக இருக்கிற எல்லா ரயில் நிலையங்களும் உங்களுடைய நண்பர் அதானிக்காக, எல்லா ஏர்போர்ட்டும் உங்களுடைய நண்பர் அதானிக்காக, எல்லா போர்ட்டும் உங்களுடைய நண்பர் அதானிக்காக, எல்லா சாலைகளும் உங்களுடைய நண்பர் அதானிக்காக. ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அங்கன்வாடி திறக்கிறதுங்கிறது அந்த கிராமப்புறத்தில் இருக்கின்ற அந்த ஏழை மக்களுக்காக. நீங்க எப்பவுமே உங்களுடைய கோடீஸ்வரர்களுக்காக மட்டும்தான் எல்லா வேலையும் பண்ணுவீங்க, எல்லா கட்டமைப்புகளையும் உருவாக்குவீங்க. ஆனா நம்முடைய முதல்வர் பொதுமக்கள், அதனால் தான் அவரை மக்கள் முதல்வர்னு சொல்றோம். எளிய மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள், இதுக்கு மேல எங்களுக்கு செலவு பண்ண ஒண்ணுமே இல்லையா, கையில காசே இல்லை, எல்லாத்தையும் modi புடுங்கிட்டாரு, உயிரை தவிர எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கின்ற அந்த எளிய மக்கள் அவர்கள் நலனுக்காக அங்கன்வாடி மையங்களை திறக்கிறார், அவர்களுடைய குழந்தைகள் நலனுக்காக அங்கன்வாடி மையங்களை திறக்கிறார். நீங்க ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்க மாட்டேங்கிறீங்க, நாங்க அங்கன்வாடி மையங்களை திறந்து கொள்கிறோம். ஏனென்றால் நீங்கள் கொடுக்காத மருத்துவ கட்டமைப்பு வசதிகள், நீங்கள் கொடுக்காத சமூக பாதுகாப்பு வசதிகள் எல்லாவற்றையும் நம்முடைய முதல்வர் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அதனால் ரோடு போடுறதுக்கு வரணுமான்னு கேட்குறீங்க. ஏன் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கானாலும் அங்கே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் பாதம் பட்டிருக்கும், நம்முடைய மாண்புமிகு மக்கள் முதல்வரின் பாதமும் பட்டிருக்கும். அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி நம்முடைய தந்தை பெரியார் அவருடைய பாதமும் பட்டிருக்கும். இப்படியாக மக்களோடு மக்களாக கலந்திருந்து தமிழ்நாட்டின் எல்லா மூலை முடுக்கும் பயணம் செய்து பயணம் செய்து சாலைகள் இல்லாத கிராமங்களுக்கு கூட பயணம் செய்து அங்கே இருக்கின்ற நிலைமையை புரிந்ததால் தான் தமிழ்நாட்டை முற்றிலுமாக மடைமாற்றம் செய்து எல்லா வளங்களையும் உருவாக்கி இருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில்ங்கிறது உங்களுக்கு புரியாது. ஏழை தாயின் மகன் அப்படின்னு உங்க தலைவர் சொல்லுவாரு. ஆனா ஏழைகளுக்காக எதையுமே பண்ணல. ஏழைகளின் இடுப்புல சொருகி இருக்கிற சுருக்கு பைய கூட புடுங்கி எடுத்து பிச்சை கொடுக்கிறார் என்று உங்களுடைய தலைவி சொல்கிறார். உங்களுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஏழை தாயின் மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஏழை மக்களுக்காக ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலீங்க. அந்த ஏழை மக்களின் சுருக்கு பையில் இருக்கின்ற மிச்ச சில்லறையை கூட புடுங்கிக்கிட்ட ஒரு அரசு தான் ஒன்றிய அரசு. டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பை மறந்துட முடியுமா? எத்தனை ஏழை தாய்மார்கள் போய் கியூல நின்னாங்க தங்கிட்ட இருக்கிற 5ஐயும் 10ஐயும் மாத்துறதுக்கு. மறந்து போச்சா உங்களுக்கு? அது மாதிரி நீங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர மறுக்கிறீர்கள். நீங்கள் உயர் கட்டமைப்பு உள்ள மருத்துவ வசதிகளை தமிழ்நாட்டுக்கு தராமல் துரோகம் செய்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய முதல்வர், நம்முடைய முதல்வர், உங்களுக்கும் அவர்தான் முதல்வர். அவர் எளிய பெண்கள், கிராமப்புறத்தில் இருக்கின்ற பெண்களுக்காக அங்கன்வாடி மையங்களை திறக்கிறார். நீங்கள் திரும்ப திரும்ப கட்டமைப்புகளை உங்கள் நண்பர்களுக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய முதல்வர் தமிழ்நாட்டுக்காக உருவாக்குகிறார், தமிழ்நாட்டு மக்களுக்காக உருவாக்குகிறார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனால மிக சமீபத்துல நம்முடைய முதல்வர் சொன்னார் இல்லையா, பிரதமரின் சுற்றுப்பயணம் என்பது வெற்று பயணம் தான் அப்படின்னு. நிச்சயமா அது உண்மைதான். ஏன்னா வந்து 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 சகோதர சகோதரிகளின் ஹிந்தியில பேசிட்டு ஒரு திருக்குறளை உடைச்சு சொல்லிட்டு அங்க இருக்கிற நீங்க கூட்டிட்டு வந்து உட்காத்தி வைக்கிற சங்கி மக்கள் வேற யாரும் இல்லை, அவங்க யாரும் தமிழ்நாட்டு மக்களும் இல்லை. அவங்களையெல்லாம் பார்த்து கையசிச்சுட்டு நான் இந்த வடை சுட போறேன், இந்த வடை சுட போறேன் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப பேசிட்டு போறார். தமிழ்நாட்டு அரசு மத்திய அரசின் ஒன்றிய அரசின் திட்டங்களை செயல்படுத்த விடாமல் தடுக்கிறதுன்னு வேற சொல்றாரு. என்ன பொய்ப்பா இது! கொஞ்சம் கூட முனை மழுங்காத ஒரு பொய், ஒரு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரியான ஒரு பொய். எப்படிப்பட்ட பொய் இது? நீங்க என்ன திட்டம் கொடுத்திருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு, நாங்கள் அதை மறுப்பதற்குன்னு திரும்ப ஒரு பட்டியல் சொல்லுங்களேன். எய்ம்ஸ் மருத்துவமனை நம்முடைய முதல்வரே சொன்னார், 2014 எய்ம்ஸ் மருத்துவமனையை நீங்கள் துவங்குவதாக சொன்னபோது அப்போது எம் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பின்பு காட்சி மாறி EPS OPS எல்லா பஸ்ஸும் வந்தது.
அப்போதும் அவர்கள் யாரும் மறுப்பு சொல்லவில்லை. அதற்கப்புறம் நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவியேற்ற பின்பும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு யாரும் தடை சொல்லவே இல்லை. மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எப்போது பண்ண போறீங்க, எப்போது பண்ண போறீங்கன்னு. ஆனா செய்யாதது நம்முடைய ஒன்றிய அரசு தானே தவிர, நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான் செய்யவில்லையே தவிர, தமிழக மக்கள், தமிழக அரசு எப்போதும் மத்திய அரசின் திட்டங்களுக்கு தடையாக இருந்ததே இல்லை என்பதை நம்முடைய முதல்வர் அவர்கள் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தினார். அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு சொல்றீங்க. இந்த சமூக நீதி, சமநீதி என்கின்ற வார்த்தைகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது நீங்க தான். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த பிறந்த நாளின் கொண்டாட்டத்தின் போது, பிறந்த நாள் பெருங்கூட்டத்தின் போது சொன்னார், என்னுடைய அரசு சமூக நீதி சமநீதி அரசு என்று. உடனே மறுநாளே நம்முடைய ஒன்றிய தலைவர் அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு bjp அரசும் சமநீதி சமூக நீதி அரசு தான் என்று ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்க அந்த வார்த்தையில. இப்படியாக தமிழக வார்த்தைகள், தமிழக மக்கள் புழங்குகின்ற வார்த்தைகள், தமிழ் என்கின்ற அந்த மொழி கொடுத்திருக்கின்ற சமநீதி சமூக நீதி கோட்பாடுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறது நீங்க தாம்மா. இந்த அழகுல திரும்ப திரும்ப பிரஸ் மீட்டுன்னு ஒன்று உட்காந்து வச்சுட்டு நேற்று கோபம் கொப்பளிக்க பேசுகிறீர்கள். அப்புறம் பிங்க் பஸ்ன்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க, பெண்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு பெண்மணிட்ட பார்த்து கேட்குறாங்க, பிங்க் பஸ் வருதாமா அப்படின்ட்டு. அந்தம்மா அங்கேருந்து பிங்க் பஸ்ஸே வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. நீங்க தெருவில் இறங்கி நடந்தாதானங்க தெரியும் பிங்க் பஸ் வருதா இல்லையான்னு. கிட்டத்தட்ட 180 கோடிக்கும் மேலாக பயணங்கள் நடந்திருக்கின்றன அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது. 400 கோடி பெண்களுக்கு மேலாக இதில் பயணம் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணும் கிட்டத்தட்ட 900 ரூபாய் மாதா மாதம் சேமித்திருக்கிறார் இந்த திட்டத்தின் மூலமாக. இல்லைன்னா போக்குவரத்துக்கே ஒவ்வொரு நாளும் 100 ரூபாய் 100 ரூபாய் என்று செலவு செய்ய வேண்டியிருக்கும், 200 ரூபாய் வரைக்கும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இப்போது அது இல்லாமல் இலவசமாக விடியல் பயணமாக, என்னுடைய பயணம் என்பது எனக்கான விடியல் என்கின்ற அந்த அற்புதமான உணர்வோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த விடியல் பயணத்தை கொடுத்திருக்கிறாருங்கிறதே புரியாம பிங்க் பஸ்ஸே வர்றதில்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவா ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க. அதை தாண்டி உங்களுடைய கட்சியில் இருக்கின்ற அந்த மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக இருக்கக்கூடிய குஷ்பு பிச்சை போடுறாங்க, தமிழக அரசு பெண்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை என்று சொல்கிறார். சேரி என்று நாங்கள் வசிக்கின்ற இடத்துக்கான பெயரை கொச்சைப்படுத்தி சொன்னவரும் இவர்தான், பிச்சை என்று கொச்சைப்படுத்தி சொல்பவரும் இவர்தான். நிச்சயமாக நீங்கள் தமிழ் மண்ணோடு ஒட்டவே போவதில்லை எந்த நிலையிலும். தமிழ் மக்களின் உணர்வுகள், தமிழ் மக்களின் தேவைகள், தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகள் எதுவுமே உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு வேண்டியது ஆட்சியை பிடிக்கணும், அது ஒண்ணு மட்டும்தான். அது வேற மாநிலங்கள்ல எல்லாம் பண்ணி பாருங்க அந்த டிராமாவெல்லாம். எல்லா மாநிலங்களிலும் பின்பக்க வாசல் வழியாக நுழைந்து அங்கே ஆட்சி செய்கின்ற மாநில ஆட்சி கட்சிகளை உடைத்து நீங்கள் செய்கின்ற தகிடுதத்தம் எல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. அது தவிர புதுசாக ஒரு வியாபாரத்தை நம்முடைய ஒன்றிய தலைவர் ஆரம்பிச்சிருக்காரு 2014ல இருந்தே. அது உங்களுக்கே தெரியும். என்னன்னா, எம்பி பதவி வேணுமா வாங்க, காய்கறி வாங்கலையோ காய்கறி, கத்திரிக்காய் வாங்கலையோ கத்திரிக்காய், பூ வாங்கலையோ பூ, பழம் வாங்கலையோ பழம் அப்படின்னு நம்ம வியாபாரிகள்லாம் வித்துட்டு போவாங்கல்ல. அது மாதிரி நம்முடைய ஒன்றிய தலைவர் விற்கிறார். என்னன்னா, எம்பி பதவி வாங்கலையோ எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி வாங்கலையோ எம்எல்ஏ பதவி, இந்த பக்கம் வேற பதவிகள் வாங்கலையா உயர்மட்ட பதவிகள், நிறுவனங்களில் இருக்கக்கூடிய உயர்மட்ட பதவிகள் வாங்கலையா பதவிகள் அப்படின்னு வித்துட்டு இருக்காருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட் வைக்கிறாரு. அப்படியாக எந்த கொள்கையும் இல்லாமல் பதவி மட்டுமே முக்கியம் என்று சொல்பவர்கள் எல்லாம் உங்க கட்சியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க அவங்களுக்கெல்லாம் இடங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறீர்கள். இந்த கூட்டணியில வந்தாச்சு, இந்த 20 சீட் வச்சுக்கோ, 30 சீட் வச்சுக்கோன்னு அலறாங்கப்பா. ஒரு ஆள் கூட இல்லையே எங்க கிட்ட நீங்க கொடுக்குற சீட்ல போட்டியிட வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு அலறாங்க. அந்த அளவுக்கு நீங்க ஈ ஓட்டிட்டு இருக்கீங்க. வாசலை திறந்து வச்சிருக்கீங்க, ஜன்னலை திறந்து வச்சிருக்கீங்க, பாத்ரூம் கதவை திறந்து வச்சிருக்கீங்க, புழக்கடை கதவை திறந்து வச்சிருக்கீங்க. எதை திறந்து வச்சாலும் உள்ள யாரும் வர்றதா தெரியல. வர்றவங்க எல்லாம் அந்த சிங்கிள் மேன் பார்ட்டியா தான் வந்துட்டு இருக்காங்க, ஒற்றை ஆள் கட்சியாக வந்துட்டு இருக்காங்க. இந்த அழகுல பேசாதீங்க. இனிமே செயல்ல ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க, நல்லது செய்ய முடியுமான்னு பாருங்க. உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற அந்த சங்கி கூட்டத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை எடை போடாதீர்கள். நிச்சயமாக உங்களுக்கான எதிர்வினையை தமிழ்நாட்டு மக்கள் இந்த தேர்தலில் கொடுப்பார்கள். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்வது போல் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெல்லும். அப்படி வென்றால்தான் ஒன்றியத்தில் இருக்கின்ற சர்வாதிகாரத்தை இல்லாமல் ஆக்கி அங்கே ஜனநாயகத்தை மீண்டும் மலர வைக்க முடியும். மலர வைப்போம். நன்றி, வணக்கம்.